மாந்தி நிறைய பேர் யாருன்னே தெரியாம இருக்காங்க. மாந்தி யார் தெரியுங்களா? சனி பகவானின் மகன் சரிங்களா? ஆனா ஆக்சுவலா அவங்க ரெண்டுத்துக்கு ஆகவே ஆகாது. அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கும்போது அப்பா மேல குறை சொல்ற கேது லக்னத்துல உட்காந்த மாந்தி இப்படி செய்யும், ரெண்டுல உட்காந்த குடும்ப குடும்பத்துல உட்காந்த மாந்தி இப்படி செய்யுமா, மூணுல உட்காந்துருந்த மாதிரி நம்ம என்ன முயற்சி எடுத்தாலும் அதை ஒரு அமுத்தி விட்டுரும்.
ஸோ அந்த மாந்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்குறது, இவ்வளவு ஹிம்சைகள் கொடுத்து, இது கோவிலுக்கு போகிறது மட்டும்தான் தீர்வு, கோயிலுக்கு போகிறது மட்டும்தான் பரி.
திருமணத்துல தான் ரொம்ப பாதிக்குது. அப்போ அவங்களுக்கு ஏழுல மாந்தி உட்காந்துருந்தா நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுங்களா?
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஸ்ரீ மகாகுரு ஆனந்த வாஸ்து ஆசிரியர் மற்றும் ஏஎல்பி ஜோதிடர் திருமதி பத்மா மகாலிங்கம் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகம் திருமண பொருத்தம் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அந்த ரஜ்ஜு பொருத்தம் எல்லாம் பார்ப்பாங்க, இன்னும் யோனி பொருத்தம், நிறைய பொருத்தங்கள்லாம் இருக்குது பார்ப்பாங்க. இப்போ சமீபமாக நிறைய பேர் வந்துட்டு மாந்தி மாந்தி வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல மாந்தி அப்படிங்கிறவங்க யாரு, எதுக்காக அந்த மாந்தி பொருத்தம் பார்க்கணும்?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம தஸ்மை ஸ்ரீ குருவே நம காலபைரவராய நமக. அருமையான கேள்வி கேட்டீங்க. எப்படின்னா திருமண பொருத்தத்தில் தான் நான் பெஸ்ட், உங்களுக்கு தெரியும். இப்போ சமீபத்தில் கூட இந்த ஐநூறு திருமணம் பண்ணதுக்கு எனக்கு திருமண பேரவையிலிருந்து பாராட்டு விழா கொடுத்தாங்க.
ஆமா.
திருமணம்னாலே பத்மாவதி மகாலிங்கம் அப்படின்ட்டுருவாங்க. அந்த மாதிரி ஏழாம் இடத்துல மாந்தி வந்தால் தான் அந்த மாதிரி விஷயமெல்லாம் திருமணம் நடக்க விடாமல் பண்ணுறது, நிச்சயமான திருமணம் நின்று நின்று போகிறது, புரியுதுங்களா? அந்த மாதிரியெல்லாம் அந்த மாந்திக்கு நிறைய வேலை இருக்குது. இந்த மாந்தியை யாரெல்லாம் எடுத்து பேசுவாங்க தெரியுங்களா? ஆந்திராவில் இருக்கிற ஜோதிடர், ஆந்திராவில் இருக்கிற மக்கள், கேரள ஜோதிடர், கேரளாவில் இருக்கிற மக்கள் எல்லாரும் மாந்தித்தான் ஃபஸ்ட்டு கணிப்பாங்க. எங்கள் தாத்தாவே மாந்தித்தான் ஃபஸ்ட்டு கணிப்பார். கொள்ளு தாத்தா. எங்கள் தாத்தானா கொள்ளு தாத்தா, தாத்தாவோட அப்பா.
ம் ம் ஓ, தாத்தாவோட அப்பா. ஆ
அவரே வந்து மாந்தி தான் ஃபஸ்ட்டு கணிப்பார். மாந்தி இப்படி இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அது மூல திரிகோணத்தில் உட்காந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி தருவார் எனக்கு.
ம்
அப்போ அப்போல்லாம் நான் ரொம்ப சின்ன வயசு. அப்போ இப்போ தான் அவர் இப்போ சொல்கிறதெல்லாம் எனக்கு வருது ஞாபகத்துக்கு.
ம்
அந்த மாதிரி மாந்தி அவர் நல்லா எங்கள் கொள்ளு தாத்தா பயங்கரமாக சொல்லுவார் மாந்தி பற்றி. மாந்தி நிறைய பேர் யாருன்னே தெரியாமல் இருக்காங்க. மாந்தி யார் தெரியுங்களா? சனி பகவானின் மகன் சரிங்களா? ஆனால் ஆக்சுவலாக அவங்க ரெண்டுத்துக்கு ஆகவே ஆகாது. ஏன் ஆகாதுன்னா மக்களே சொல்லுவாங்க, சனி பகவானே இந்த வாட்டு வாட்டுறாரு, அவருக்கு ஒரு மகன் இருந்தால் என்ன வாட்டு வாட்ட மாட்டார் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் மக்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒன்பது கிரகங்களுடைய அழுக்கு உருண்டை தான் மாந்தி அப்படின்னு ஒரு கான்செப்டும் இருக்குது சரிங்களா?
ம்
அந்த அழுக்கு உருண்டை என்ன கேட்குதுன்னா அந்த ஒன்பது கிரகங்கள்கிட்டையும் உங்களோட ஒன்பது கிரகங்களுடைய சக்தியை என்கிட்ட கொடு அப்படின்றது அவங்க ஒன்பது கிரகங்கள் ஆஃப் ஆயிடுறாங்க.
ம்
புரியுதுங்களா? நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்கள், பத்தாவது அந்த கிரகம் மாந்தின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக மாந்தியை பார்க்கணும். மாந்தி வந்து எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து குட் குளிகன் உட்கார்ந்த இடம் குட்டிச்செவர். மாந்திக்கு இன்னொரு பேர் குளிகன்.
ம்
மாந்தி உட்கார்ந்த இடம் குட்டிச்செவுரு. மாந்தி எல்லாம் எந்த பாவத்துல எல்லாம் இருக்குதோ அந்த பாவத்துல எல்லாம் பிரச்சனை கண்டிப்பாக வரும். அப்படின்னா லக்னத்தில் இருக்குதுன்னு வைங்களேன், அப்போ நம்ம என்கிட்ட லக்னத்தில் இருக்குதுன்னு வைங்களேன், நம்ம வந்து எந்த வேலை உங்களுக்கு நன்மையே செஞ்சாலும் உங்கள்கிட்ட நான் கெட்ட பேர் தான் வாங்குவேன்.
ம்.
லக்னத்தில் மாந்தி உட்காந்துருந்தா. ரெண்டாம் இடத்துல உட்காந்துருந்தா குடும்பத்தில் குடும்பத்தில் குடும்பத்துக்காக என்ன உழ உழைச்சாலும் அந்த மாந்தி வேலையை கண்டிப்பாக காமிச்சிடும். எப்படி காமிச்சிடுன்னா நல்ல பேர் எடுக்க முடியாது. அம்மா இந்த வேலை செஞ்சது சரியில்லை, அக்கா இந்த வேலை செஞ்சது சரியில்லை, அப்பா செஞ்ச வேலை சரியில்லை, இப்படி போய் பண்ணியிருக்கலாம் அப்படி போய் பண்ணிருக்கலாம் மாற்றி சொல்லுவாங்க. புரியுதுங்களா?
ம், ம்.
இப்போ பஸ் டிக்கெட் போடுங்க அப்பா அப்படின்னு நான் சொன்னேன்னா, அப்பா பஸ் டிக்கெட் வேண்டாம் ட்ரெயின் டிக்கெட் போடுறேன்னு போடுவார். அவர் வந்து என்ன சொல்லுவார், பாதுகாப்பாக ட்ரெயினில் போகட்டும், பஸ்ஸுன்னா ரொம்ப குலுங்குது அப்படின்னு நினச்சிட்டு அவர் போடுறான்னு வைங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்பாட்ட, அப்பா நீ எப்போ பார்த்தாலும் இப்படியே தான்ப்பா செய்கிறேன், நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று செய்கிறப்ப நீ சரியே இல்லைப்பா அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அது என்னென்னா அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கும்போது அப்பாவுக்கு மாந்தி வந்து என்ன செய்யணும்னா அப்பா மேலே குறை சொல்கிறக்கே தோணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி லக்னத்தில் உட்காந்த மாந்தி இப்படி செய்யும், ரெண்டில் உட்காந்த குடும்ப குடும்பத்தில் உட்காந்த மாந்தி இப்படி செய்யுமா, மூணில் உட்காந்துருந்த மாதிரி நம்ம என்ன முயற்சி எடுத்தாலும் அதை ஒரு அமுத்தி விட்டுரும், தடை தாமதத்தை கொடுத்துட்டே இருக்கும்.
ஓகே. கண்டிப்பா. ம்.
அப்போ வந்து மாந்திங்கிறது மூணாம் இடத்துல உட்காந்தா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இப்போ நீங்கள் நான் இந்த பன்னெண்டு பாவத்தை சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு ஒரு தீர்வு சொல்கிறேன், சரிங்களா?
ம், ம், ம்.
நாலில் உட்காந்தா அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்க முடியாது, வண்டி வாகனமெல்லாம் பழுது அடைஞ்சிட்டே இருக்கும், வீடும் வந்து நம்ம கரெக்டாக கட்ட முடியாது, மாற்றி மாற்றி கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்டே இருப்போம். நாலில் மாந்திக்கு வந்தால். அஞ்சில் மாந்திக்கு வந்தால் குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, பூர்வீகம், இது ரெண்டுமே வந்து நமக்கு சரி வர கிடைக்காது, ஒத்து வராது. சரிங்களா? ஆறும்போது ஹெல்த் இஷ்யூ வரும், கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூ வரும். ஆனால் கொஞ்சம் வந்தாலும் பெருசாக பாதிக்காமல் நல்லாக்கி கொடுத்துருவார் அவர்.
ம், ம்.
ஆறும் பதினொன்று நல்ல இடம், மாந்தி உட்கார்ற இடம் அப்படின்னு சொல்லுவார் தாத்தா. ஆறாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துலையும் உட்காந்து அவர் நன்மை தான் செய்வார். ஆனால் உடம்பு சரியில்லாமல் போகும். ஆறு நாளே நோய் தானே.
ஆமா. ம்.
அப்போ ஏழாம் இடத்துல நீங்கள் முன்னமே கேட்ட மாதிரி ஏழாம் இடத்துல உட்காரும்போது என்னென்னா அந்த கல்யாண தடைகள், நிச்சயிக்கப்பட்ட கல்யாணம் நின்று போகிறது, கல்யாணமே ஆகாமல் போகிறது, வர்ற வர நல்லா தட்டி போகிறது, விவாகரத்து, இந்த மாதிரி வாக்குவாதங்கள், அப்புறம் தனித்தனியாக இருக்கிறது, வேலை நிமித்தமாக பெண்ணு தனியாக மாப்பிள்ளை தனியாக இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் ஏழாம் இடத்துல இருந்தா.
விவாகரத்துகள்.
எட்டுனா தீராத பிரச்சனை தான், பக்கத்து வீட்டு பிரச்சனை கண்டிப்பாக வரும். எட்டாம் இடத்துல மாந்தி உட்காந்துருந்தா தீராத பிரச்சனை தான், ஏதாவது ஒரு வழியில் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஒம்போதுனா அப்பா மேலே அதிருப்தி, அப்பா மேலே நம்பிக்கை இல்லை, அப்பா மேலே அதிருப்தி. அப்போ நெடுந்தூர பயணம் நம்ம எங்காவது போகும்போது அதுலேயே ஒரு சிக்கல் வரும். இப்போ ஒன்பதாம் இடத்துல மாந்தி உட்காந்துருந்தா மாந்தி செயல், அதான் ம மாந்தி நினைச்சாலே மாந்தி உட்கார்ந்த இடம் பால் அப்படிங்கிறது தான் பழமொழி. பத்துன்னா தொழில் கொஞ்சம் சரி வராது, விருதி வராது, தொழில் வந்து விருதியாக நடக்கிறதுக்கு விடாது. அதுக்கு இப்போ எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்குது.
ம்.
இது இப்படி சொல்றதுனால பயந்துக்கவே வேண்டியதில்லை. நீங்கள் மா பதினொன்று பன்னெண்டு சொல்லலை, பதினொன்று லாபம் அந்த இடத்துல இருக்கலாமாமா.
ம். லாபம்.
பன்னெண்டுங்கும் போது உங்களுக்கு அந்த இடம் பாதிக்குது, என்ன அயன சுயன ச போகம் பாதிக்குது. ரெண்டாவது செகண்ட் தொழில் செய்து ரெண்டு பன்னெண்டாம் இடம் தான், விமல யோகமும் பன்னெண்டாம் இடம் தான், இது எல்லாமே பாதிக்குது. இந்த மாதிரி பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கும்போது நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். உங்களுக்கு உண்டான தீர்வு என்னன்னா திருவிளங்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது அரக்கோணத்துக்கு பக்கத்தில். அங்கே போய் அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வரலாம். இது எல்லாத்தையும் விட இன்மையில் நன்மை பயக்கும் மதுரையில் ஒரு சாமி கோயில் இருக்குது, சிவன் கோவில். அங்கே போய் மோட்ச தீபம் மேலே போட்டிருக்காங்க கோபுரத்தில், அதை எப்பவுமே எரிஞ்சுட்டு இருக்கும்.
ம்.
அந்த தீபத்தை பார்க்கலாம். நீங்கள் நீங்களும் போய் தீபம் ஏற்றலாம். ரெண்டு மாலை வாங்கி இந்த சிவனுக்கும் பார்வதிக்கும் கொடுக்கலாம். ஏன்னா அது தன்னைத்தானே பூஜை செய்த ஸ்தலம் அந்த கோவில். இன்மையில் நன்மை வைக்கும் சிவாலயம். இந்த மாதிரி போகலாம். அப்புறம் சிவனுடைய பேரே மாந்தீஸ்வரன் ஒரு ஒரு கோயில் இருக்குது, சரிங்களா?
ம்.
அந்த மாதிரி கோயில்களுக்கும் போகலாம். இந்த மாதிரி போயிட்டு வந்து ரெமடி கிடச்சிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களை மாந்தி ஒன்றும் செய்யாது. ஒன்றாம் இடத்துல உட்காந்தாலும் பன்னிரெண்டு பாவங்களில் உட்காந்தாலும் எதுவுமே செய்யாது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் கோவிலில் போய் தான் சரி பண்ண முடியும். கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மட்டும்தான் தீர்வு கிடைக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பா. ஸோ அந்த மாந்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்குது, இவ்வளவு இம்சைகள் கொடுத்து, இது கோவிலுக்கு போறது மட்டும்தான் தீர்வு, கோயிலுக்கு போறது மட்டும்தான் பரிகாரம், வேற எந்த பரிகாரமுமே இல்லை.
ஆமாம், அதுக்கு வேற எந்த பரிகாரமும் கிடையாது.
ம்.
கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றுறது. அவங்கள இப்போ திருவிளங்காடு மாந்தீஸ்வரர் இருக்கிறார். மாந்தீஸ்வரரை போய் இப்போ நான் கவிதா கிட்ட எப்படி பேசலாம் அப்படின்னு சுற்றி வளைச்சு பேசுறதை விட கவிதா கிட்டே நேரில் பேசினா அந்த மாதிரி அவரோட கோவில் அங்கே இருக்குது.
ம். ம்.
அவர்கிட்டயே போய் நேரத்தை நேரடியாக சரணாகதி அடைஞ்சிருங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் கும்பிடும்போது உங்களுக்கு மாந்தி ஒன்றுமே செய்ய மாட்டார்.
கண்டிப்பா. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொல்லுவார், ஒருத்தர் ஜாதகத்துல வந்துட்டு மாந்தி வந்து இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி ஏழாம் இடத்துல தான் இருக்குது. முதல் திருமணம் வந்து விவாகரத்தாயிடுச்சு, இரண்டாவது திருமணம் வந்து பண்ணவே கூடாது, ஏன்னா மாந்தி ரொம்ப ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீறியும் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா இப்பவுமே வந்துட்டு கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், சண்டைகள், ஒரே வீட்டில் இருக்காங்க, ரூம்மேட்ஸ் மாதிரி எல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ மாந்தி வந்து இவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்குமா? இத்தனைக்கும் அவங்க கோயில் குளமெல்லாம் போறவங்க, குலதெய்வ வழிபாடு பண்றவங்க, அப்படி இருந்தும் ஏன் மாந்தி இவ்வளவு டெரரா இருக்காரு?
கரெக்டு. ஏன்னா திருமணத்தில் தான் ரொம்ப பாதிக்குது. அப்போ அவங்களுக்கு ஏழில் மாந்தி வந்திருந்தா நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? அவங்கள வந்து சனீஸ்வர பகவான் கோயிலில் ஒத்த சனீஸ்வர பகவானில் உட்கார வச்சு ஒரு ஐயரை வச்சு ஒரு பரிகாரம் செய்வோம். சும்மா அந்த பரிகாரம் ஐநூறு டு ஆயிரத்துக்குள்ளே தான் வரும் அந்த பரிகாரம். பச்சரிசி மாவில் மாந்தி மாதிரி செய்வோம், குளிகன் மாதிரி செஞ்சு அவரை உட்கார வச்சு அந்த ஐயரை வச்சு பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணதுக்கப்புறம் தான் அவர் கல்யாணம் பண்ண சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் இந்த கல்யாணத்தில் வந்து நிறைய பேருக்கு செஞ்சதுனால உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் இந்த கல் திருமணத்தில் நாங்கள் ரொம்ப பெஸ்ட்டுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
நிறைய பேர் எங்ககிட்டையும் சொல்லுவாங்க, பத்மா மகாலிங்கம் அவங்க இது இப்போ கல்யாணம் நடக்காத கல்யாணத்தை கூட நடத்தி வைப்பாங்க அப்படிங்கிற பேர் தான் நாங்கள் வாங்கியிருக்கிறோம்.
ஆமா, நிறைய திருமணங்கள் நடத்தி வச்சிருக்கீங்க, நீங்களே வரன்கள்லாம் பார்த்து கொடுக்குறீங்க.
ம் ஆமாம், நாங்கள் ஃப்ரீ சர்வீஸாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆமா. ம்.
அதையே ஒன்லி ஜாதகம் பார்க்கறதுக்கு மட்டும் தான் அமௌண்ட் வாங்குறோம்.
ம்.
சர்வீஸாக தான் பண்ணிட்டு இருக்கிறோம். யார் மாப்பிள்ளை ஜாதகம் கொண்டு வந்து கொடுத்தாலும் பெண்ணு ஜாதகம் கொண்டு வந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு நம்மகிட்ட நிறைய ஜாதகங்கள் இருக்குது, புரியுதுங்களா? அந்த ஜாதகத்தில் பொருத்தம் பார்த்து அவங்களுக்கு கொடுப்போம். ஏழில் மாந்தி இருந்தால் அவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு ஒத்த சனீஸ்வரன் கோயிலில் போய் பச்சரிசி மாவு வாங்கி குளிகன் மாதிரி செஞ்சு செஞ்சு அதில் வந்து அவங்களுக்கு எள்ளு நவதானியங்கள் அத்தனையும் போட்டு அவங்களுக்கு ஒரு ஹோமம் ஒரு ஐயர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
தாத்தா வச்சிருக்கிறார் அந்த ஐயரை. அந்த ஐயரை கூப்பிட்டு பண்ணி கொடுக்க சொல்லிடுவோம். பண்ணினதுக்கப்புறம் திருமணம் ஆயிருக்கு, நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இருக்காது அவங்களுக்கு.
கண்டிப்பா.
ஆனால் முதல்லயே அதை செஞ்சுட்டு தான் பண்ணணும். ஏழில் மாந்தி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செய்யணும். அதுவும் இல்லாமல் இந்த மாந்தி என்ன சாரத்தில் உட்காந்துருக்குது அப்படின்னு பார்க்கணும். அந்த சாரம் அப்படின்னா ஒன்றில் ஒரு குரு இருக்குன்னு வைங்களேன். அந்த குருவின் மூலத்திரிகோண வீட்டை பார்த்து அதை அந்த அதிபதி பார்த்து அந்த நாளில் கோவிலுக்கு போய் நீங்கள் அந்த மாந்தி கோவிலுக்கு போய் அது பரிகாரம் பண்ணீங்கன்னா தீபம் போட்டாலும் மாலை வாங்கி கொடுத்தாலும் அதுவும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். இது பர்த் சார்ட் பார்த்தோம்னா மாந்தி இங்கே உட்காந்துருக்கு, நீங்கள் எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த கிழமையில போகலாம், முன்னமே சொன்ன மாதிரி எந்த கிழமையில போகலாம். அதான் அது ஒரு சாரநாதன் வாங்கியிருக்கு. ஒன்றும் இல்லை, ஒரு மாந்தி வந்து மூல நட்சத்திரத்துக்கு வந்துருக்கும், கேதோட நட்சத்திரம். கேது உச்சம் எந்த இடத்துல படுது? விருச்சிகத்தில் படுது. அப்போ செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் செவ்வாய் புரியுதுங்க, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீ இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்கிறோம்.
ம், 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 ம்.
இது உதாரணம் உங்களுக்கு சொல்கிறது, எல்லாரும் கேட்டுக்கிட்டு அப்படிங்கிறதுக்காக உதாரணம் சொல்கிறது.
இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, போன பிறவியினுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க, கர்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போன பிறவியில் என்னென்னலாம் பாவம் பண்ணியிருந்தா இந்த பிறவியில நம்மளுக்கு மாந்தி வந்து உட்காந்துருப்பாரு, அப்படி என்ன பாவம் பண்ணவங்களா இருக்கும்?
அப்படி கிடையாது. நம்ம செஞ்சதை ஒன்றும் இல்லை, நம்ம செஞ்சதை நம்ம குழந்தைங்க தான் அனுபவிக்குது. நம்ம செஞ்சதை நம்ம அனுபவிக்கவே மாட்டோம். இது நல்ல கான்செப்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க நீங்கள்.
ம்.
இப்போ நம்ம பிறந்திருக்க நம்ம தாத்தா அப்பா செஞ்ச கர்மாவில் நம்ம பிறந்திருக்கிறோம், புரியுதா?
ம், ம்.
அவங்க செஞ்சது இப்போ என்னோட தாத்தா கிட்ட ஒரு ஆறு ஏக்கரா நிலம் இருக்குன்னு வைங்க. எங்கள் அப்பா அதை வந்து விற்காம யூஸ் பண்ணிட்டு அந்த நிலத்தை வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலான்னு கொடுக்குறாரு. இப்போ எனக்கு கொடுத்துட்டாரு. இப்போ தாத்தா சொத்து எனக்கு வந்துருச்சா?
ம்.
இப்போ தாத்தா செஞ்ச கர்மா
ம்.
யாருக்கு வரும்? எனக்கு தான் வரும். தாத்தா என்ன அட்டுழியம் பண்ணாரோ, அப்பா என்ன அட்டுழியம் பண்ணாரோ, அது பூரா எனக்கு தான் வரும்.
மேம், செஞ்ச தப்பு நம்ம தான் பாவம் பண்ணோம்னா நம்ம தானே அனுபவிக்கணும். அது என்ன ஒண்ணுமே தப்பே செய்யாத ஒருத்தங்க வந்து அனுபவிக்கிறாங்க.
அப்போ நீங்கள் ஏக்கரா கணக்கில் நிலம் கொடுத்தா மட்டும் வாங்கிக்கிறீங்க, பணம் காசு மட்டும் தாத்தாவோட அனுபவிச்சுக்கிறீங்க.
ம். ஆ, அது பணம் காசு அது வேற.
அது வந்து
ம்.
அப்படி இல்லை, அது வந்து அவங்களுடைய கர்மா தான் நம்ம வேலை, நம்ம பிறந்திருக்கிறதே. ஒன்றும் இல்லை. இப்போ நான் பிறந்த திதி பார்த்தீங்கன்னா என்னோட மூணாவது தாத்தா அதே திதியாக தான் இருந்திருப்பார்.
ஓகே. ஆ.
மூணாவது தாத்தா அப்படின்னு.
ஸோ ஒரே குடும்பத்துல தான் பிறந்துகிட்டே இருப்போமா? வேற குடும்பத்துல போய் பிறக்க மாட்டோமா?
ஆமாம், கண்டிப்பாக பிறக்க மாட்டேன், பிறக்க மாட்டேன்.
ஐயோ! அப்ப இதே குடும்பத்துல தான் பிறக்கணுமா?
இப்போ ஒன்றும் இல்லை, எங்கள் மாமனாரோட அப்பாவுக்கு ரெட்டை குழந்தையாம்மா.
ம்.
இப்போ எங்கள் மச்சாண்டார் பையனுக்கு ரெட்டை குழந்தை.
ம்.
அப்போ என்ன ஆகுது, மூணாவது தலைமுறையில் வந்து ஒரு ரெட்டை குழந்தை பிறந்திருக்குது. எங்கள் மாமனாரோட அப்பாவுக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்குது.
ம். ஓகே. ஆ.
அப்போ இப்போ மூணாவது தலைமுறையில் வந்து ஒரு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. இந்த மாதிரி தான் கணிதம் வருதே ஒழிய, இப்போ நம்ம நம்ம என்னென்னலாம் செய்யணுமோ அதுக்கு தான் நம்ம நல்லா செய்யணுங்கிறது. நமக்கு அஸ்ட்ராலஜிக்குள்ளே வந்துட்டோம், நம்ம இதெல்லாம் தெரியுது நம்மளுக்கு. நம்ம எந்த விதத்துலையும் பாவம் செய்யக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது, தப்பு தப்பாக பேசக்கூடாது. நம்ம சொல்கிறத கேட்டு எல்லாரும் அம்மா சொல்கிறாங்க இதை நம்ம செய்யலாம் அப்படின்னு செய்யும்போது நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதில் ப்ரூவ் பண்ணி அது பலன் எடுத்து அப்புறம் தான் நம்ம வெளியே சொல்கிறோம், புரியுதுங்களா?
ம், ம், ம்.
அதனால் நம்ம நல்லது தான் செய்யணும். நம்ம நல்லது செய்யும்போது நம்ம குழந்தை குட்டிக்கு நல்லா இருக்கும். இதுதான் மெயின் கான்செப்ட்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ அப்போ வந்து முன்னோர்கள் மூதாதையர்கள் பாவம் பண்றது தான் இப்போ நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
பூர்வ புண்ணியம் தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அந்த நிலத்தை அனுபவிக்கிறோம், அவங்க செஞ்ச பாவத்தை அனுபவிக்கிறோம், அவங்க செஞ்ச வினையை அனுபவிக்கிறோம்.
ம். ம்.
நம்ம நல்லது செஞ்சோம்னா நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. பெண் சாபம்லாம் சொல்றாங்கல்ல மேம், அந்த பெண் சாபம்லாம் இருந்தாலுமே மாந்தி இந்த அளவுக்கு விகரசா இருக்குமா?
ஆமாம், அந்த சுக்கிரனோட மாந்தி உட்காந்துருக்குன்னு வைங்களேன், அந்த பெண் வந்து தப்பு தவறாக தான் நடப்பாங்க, புரியுதா?
ம்.
அது வந்து என்ன சொல்றதுன்னா, அவங்க செய்யறது தப்பு கிடையாது, அவங்களுடைய கரு நான் இப்போ தான் சொன்னேன்ல, அவங்க வாங்கி வந்த வர அதை செய்ய சொல்லுது, புரியுதுங்களா?
ம்.
அவங்க பேசுறதும் அப்படிதான் தப்பு தப்பாக தான் பேசுவாங்க, செயல்களும் தப்பு தப்பாக தான் செய்வாங்க. யாருக்குமே அவங்க செய்யறது பிடிக்காது.
ம், ம்.
புரியுதுங்களா? திருப்தியற்ற மனநிலைமையில ஆயிரும்.
பொதுவாகவே மாந்தி பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பாவத்துல எங்கெங்க உட்காந்தா என்ன பலன் சொன்னீங்க. எந்தெந்த கிரகங்களோட சேர்ந்தா மாந்தி என்னென்ன மாதிரி பலன் கொடுப்பாரு?
கரெக்ட், அருமையான கேள்வி. இப்போ மாந்தி வந்து சூரியனோட உட்காந்துருக்குன்னு வைங்க. ஆனால் அவர் வாங்கின சாரநாதன் தான் கணம்.
ம்.
அதாவது அவர் உட்கார்ந்த இடத்த விட அவர் வாங்கிய சாரநாதன் தான் பலம். உட்கார்ந்த இடம் கூட, உட்கார்ந்த வீடு கூட கொஞ்சம் டம்மி தான், சரிங்களா? வாங்கிய சாரநாதன் தான். இருந்தாலும் கிரகங்கள் கேட்கறதுனால கிரகங்கள் பற்றி சொல்கிறேன். சூரியனோட உட்காந்துருந்தா தந்தைக்கும், அதாவது நம்ம என்னோட ஜாதகத்தில் சூரியனோட மாந்தி உட்காந்துருந்தீங்க, தந்தைக்கும் எனக்கு சுத்தமாக ஆகாது.
ம்.
அரசு சம்மந்தப்பட்டது எதுவும் நடக்காது. அரசு தேர்வில் எழுதி ஃபெயிலானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சூரியனோட மாந்தி உட்காந்தவங்க எங்கிட்ட வந்த ஜாதகம் நிறைய இருக்குது, நான் ப்ரூஃப் வச்சிருக்கிறேன்.
ம்.
அது மாதிரி அரசு சம்மந்தப்பட்டது எதுவும் நடக்காது. அரசியலுக்கு அவங்க போனாங்கன்னா கெட்ட பேர் வாங்கிட்டு தான் வருவாங்க. இந்த மாதிரி சூரியனோட உட்காந்துருக்கும் போது மாந்தி இந்த மாதிரி. சந்திரனோட உட்காந்துருக்கும் போது பயணங்கள் எல்லாம் சரிப்பட்டு வராது அவங்களுக்கு, புரியுதுங்களா?
ம்.
தாய்கிட்டையும் கெட்ட பேர் தான் வாங்குவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி சந்திரனோட உட்காந்துருக்கு சந்திரனுடைய காரகத்துவங்கள் எல்லாம் அவங்களுக்கு அடிபட்டு போகும். அந்த மாதிரி நடக்கும். அப்போ செவ்வாயோட உட்காந்துருந்தா சகோதரன் சகோதரன் வந்து இவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு சகோதரனுக்கு இவங்களுக்கு சண்டையாகவே இருக்கும். அப்புறம் ரத்த சம்மந்தப்பட்ட நோய் வரும். செவ்வாயினா ரத்தம்.
ம்.
அப்புறம் ஒரு சில அறுவை சிகிச்சைகள் கூட வரும். செவ்வாயோட மாந்தி உட்காந்துருந்தா அறுவை சிகிச்சைகள் கூட வரும்.
ம். ம்.
புதனோட மாந்தி உட்காந்துருந்தா பயங்கரமான தெளிவான மூளையாக இருக்கு அவங்களுக்கு.
ஓ!
ஏன்னா இவரும் உட்காந்துருக்காரு, புதன் பயங்கர தெளிவு முதல்லயே.
ம்.
புதனோட உட்காந்தா தெளிவான மூளையாக இருக்கும். கடைசியில் எதுல போய் சிக்கிக்குவாங்க. பயங்கர தெளிவாக இருக்கும், கடைசியில் அதெல்லாம் போய் சிக்கிக்குவாங்க. புதனோட மாந்தி உட்காருக்கும் போது. குருவோட உட்காந்துருக்கும் போது அப்படித்தான் என்ன பண்ணுவாருன்னா, குரு குரு வந்து யாரோட சேர்ந்தாலும் சுபர் தான்.
ம்.
குரு திசை நடந்தாலும் அவர் ஆறு எட்டு பன்னிரெண்டுலேயே உட்காந்தாலும் நிறைய திசை நடந்தாலும் குரு சுபர் தான். அவரையுமே கொஞ்சம் தடை தடங்கள் தாமதம் பண்ணி அவர் வந்து வேலைகளை கெடுத்து விட்டுருவார் மாந்தி. அவர் அவர் பேலன்ஸ் பண்ணி வந்துடுவார் குரு, புரியுதுங்களா?
ம். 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 ம்.
அப்புறம் சனியோட உட்காந்தா சனிக்கும் குளியனும் சுத்தமாக ஆகாது.
<laughs>
ராகுக்கு வைக்காது. பாவகிரக, அதாவது எப்பவுமே பாவகிரகங்களோட மாந்தி உட்காந்தா பயங்கரமான அலைச்சலை கொடுத்துரும்.
பாவமா?
ஆமாங்க, அது வந்து சேரவே சேராது.
ம்.
சுபகிரகங்களோட உட்காரும்போது கூட ஓரளவுக்கு நன்மை செய்வா. அப்படி பாவகிரகங்களோட உட்காரும்போது ரெண்டு சேர்ந்து கலந்து ராகு எந்த வீட்டுக்கு போகுது அது தன் வீடாக ஏற்றுக்குது வர. அது மாதிரி மாந்தி ராகு கூட போனால் மாந்தியோட வேலை தான் நடக்கும். கேது கூட போனாலும் மாந்தியோட வேலை தான் நடக்கும். ராகு கேதுல மாந்தி உட்காந்தா ரொம்ப சுத்தம், அப்படி ஒரு இது செய்யும்.
ம்.
எப்படின்னா இந்த ராகு கேது பின்னி பிணையப்பட்ட மாதிரி அது ரெண்டு பின்னி நான் செய்கிறது கரெக்டாக இருக்குமா, நீ செய்கிறது கரெக்டாக அந்த கட்டத்தில் உட்காந்து ரெண்டுமே பாவத்தை தான் கொடுக்கும். ரெண்டு கிரகம்
பாவம் அந்த மனுஷன் என்ன பாவம் பண்ணுவான்? ஏற்கனவே கண்டிப்பா.
மாந்திக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, என்ன பண்றது?
அது என்னன்னா நவகிரகங்களே ரொம்ப சக்தி வாய்ந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நவகிரகங்களை விடவும் மாந்தி ரொம்ப சக்தி வாய்ந்தவரா?
ஆமாம், அது என்னன்னா அதுலேயும் வந்து டிகிரி வைஸில் இருக்குது. டிகிரி வைஸில் நான் சொல்லாம விட்டேன், மறந்துட்டேன். அஞ்சு டிகிரிக்குள்ளே மாந்தி இருந்தால் தான் இணைவு. இப்போ ஒரு கட்டத்தில் மாந்தி ப்ளஸ் சுக்கிரன் வச்சுக்கோங்க, புரியுதா?
ம்.
மாந்தி வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்குது, சுக்கிரன் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் மாந்தி உட்காந்தா கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் மா சுக்கிரன் உட்கார்ந்தா என்ன ஆகுதுன்னா அந்த இது டிகிரி வந்து தள்ளி போயிடுச்சு. இது இணைவுல உட்கார்ந்துருக்குது, ஆனா இணைவு கிடையாது.
ம்.
அஞ்சு டிகிரிக்குள்ள மாந்தி உட்காந்துருந்தா இணைவு தான். அஞ்சு டிகிரிக்குள்ள மாந்தி போயிடுச்சுன்னா அந்த கட்டத்துல அது இணைவு கிடையாது. அதை பத்தி பயந்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம இத்தனையும் சொன்னோம், அந்த மாந்தி எத்தனை டிகிரியில உட்காந்துருக்குது, எப்படி உட்காந்துருக்குது, இது இணைவா அப்படின்னு பயந்து கூடாதுல்ல எல்லாரும். அதுக்காக மெயின்னா அதை எழுதிட்டு வந்தது நான்.
கண்டிப்பா.
என்னன்னா அது என்னன்னா அஞ்சு டிகிரிக்குள்ள மாந்தி இருந்தா அது வந்து இணைவு தான்.
ம்.
அஞ்சு டிகிரிக்கு மேலே போனால் பயந்துக்க வேண்டியதில்லை நீங்க.
Okay, okay. So மாந்திக்கு வந்து இவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இருக்கு, இவ்வளோ இது இருக்கு.
<laughs>
திருமணங்களை தடுத்து நிறுத்தக்கூடியவர் மாந்தி.
ஆமா ஆமா, திருமணங்களத்துல ரொம்ப பண்ணுவார்.
ஆ எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ஜாதகத்துல வந்து மாந்தி இருக்கு. இரண்டாவது திருமணம் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்க வந்து தாலி வந்து போடவே கூடாது. அ தாலி கொடி கணவன் கையால தாலி கட்டிக்கவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
என்ன ரீசன் அப்படின்னா, ஜாதகத்துல மாந்தி இருக்கு. ஸோ கணவன் அந்த கணவனுக்கு வந்து அந்த ஆணுக்கு வந்து மனைவி யோகமே கிடையாது. மனைவிங்கிற யோகமே கிடையாது.
ஆ
அப்படியே அவர் கல்யாணம் பண்ணிட்டாலும் அது பிரச்சனையில தான் போய் முடியும். அ தாலி யாராவது அவர் கையால அந்த பொண்ணுக்கு தாலி கட்டினாரு அப்படின்னா, கண்டிப்பா அந்த அந்த திருமண வாழ்க்கையே நிலைக்காது அப்படின்ற மாரி சொன்னாங்க. அப்படியெல்லாம் கூட இருக்கா. இப்ப அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குன்னா, தாலியெல்லாம் கழட்டி வச்சுட்டு சும்மா அப்படியே ஏதோ அப்படியே தான் இருக்கு. ஸோ என்ன காரணம்? இப்படியெல்லாம் கூட மாந்தி பண்ணுமா?
நாங்களே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோமே, பெண்ணுக்கும் சொல்லியிருக்கோம் ஆணுக்கும் சொல்லியிருக்கோமே, தாலி நீங்கள் கட்ட வேண்டாம், நாத்தனாரை விட்டு கட்டுங்க, மூத்தவங்களை விட்டு கட்டுங்க, வயசு அதாவது மூத்த சுமங்கலி இருப்பாங்களா அவங்கள விட்டு கட்டுங்க அப்படியெல்லாம் கூட நாங்களே நிறைய பேருக்கு ஜாதகம் சொல்லியிருக்கோமே.
ம்.
உங்களுக்கு அது போடுறதுக்கு விருப்பம் இருந்தால் அந்த மாதிரி போடுங்க, போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட வேண்டியது வெறும் செயின் மட்டும் போட்டுக்குங்க. அல்ல அப்படி இல்லைன்னா ரெண்டு தாலி கட்டலாம். இப்போ அவனுக்கு வந்து ரெண்டு கல்யாணமான மாதிரி சமமாயிரும்.
ம்.
பின்னைக்கு தாலி கட்டுறாங்க, நாளைக்கு மாற்றி கட்டும்போது அந்த மாப்பிள்ளையவே தாலி கட்ட சொல்கிறது, அந்த மாதிரியும் சொல்லலாம். இந்த மாதிரி நாங்கள் நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லியிருக்கோமே.
ம். ஸோ கணவன் கையால தாலி கூட கட்டக்கூடாது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் பெரிய விஷயம் நிறையா இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு இதன் மூலமாக ஒரு விதி ஒரு விதி ஒன்று சொல்லிடலாம். பூச நட்சத்திரக்காரங்க இருக்காங்களா, பூசம், புனர்பூசம், பூசம், பூச நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது.
ம்.
உங்களுக்கு தெரியுமோ தெரியாது தெரியல.
ம்.
அதுக்கு வந்து விதவா யோகம்ங்கிற நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு பேரே விதவா யோகம்.
ம். ம், ம்.
ரெண்டு கல்யாணம் பண்ணுற தருணம் தான் இருக்குது. இல்லாட்டி முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ண ஒரு கல்யாணம் இருக்குது.
பூசம்.
பூசம் மட்டும் விதவா யோகம் அதுக்கு பேரே.
அந்த ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும். ம். Okay, okay. ஆ.
இந்த நட்சத்திரத்தை பற்றியெல்லாம் நிறைய படிச்சிருக்கிறேன் நான்.
ம்.
நட்சத்திரத்தை பற்றியெல்லாம் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு எங்கள் தாத்தா எனக்கு. நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ ரோகிணி வரங்களே புலம்பிகிட்டே இருக்கும். ரோகிணி நட்சத்திரம் யாராச்சும் இருந்தாங்கன்னா எதையாவது நினச்சி புலம்பிகிட்டே இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி இந்த பூச நட்சத்திரம் எப்படின்னா விதவா யோகம் வந்து வாங்கி வந்த நட்சத்திரம்.
ம்.
அதனால் அது வந்து தாலி போட்டுக்கூடாது பெண்ணாக இருந்தால்.
ஓ! அந்த மாதிரி.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்காக நான் பதில் சொல்கிறேன்.
ம்.
அது தாலி போட்டுக்கூடாது.
கண்டிப்பா.
தாலி போட்டிருந்தாலும் நான் சொல்லுவேன், உனக்கு வந்து தாலி சம்மந்தப்படாது, வீட்டுக்காரருக்கு ஆயுள் குறைவாயிரும், நீ கழட்டி வச்சிரு அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டைவே நான் கழட்டி வைக்க சொல்லியிருக்கேன்.
அந்த மாதிரி எல்லாம்.
<laughs> இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
கண்டிப்பாக. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி, வணக்கம். எல்லோரும் எல்லாமும் பெறட்டும்.